வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் இப்போ இருக்கக்கூடிய சூழல் அடிப்படையில் மும்முனை போட்டி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. திமுக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி, பாஜக தலைமையிலான அணி மும்முனை போட்டி நடப்பதற்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்த SDPI மாநாட்டில் edappadi palanisamy அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அப்போ என்ன சொன்னாரு அப்படின்னா, பாஜகவோடு இப்போ மட்டும் கிடையாது, 2026லயும் கூட்டணி வந்து கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டாரு. அடுத்து ஏராளமான கட்சிகள் அதிமுகவுடைய தலைமையிலான கூட்டணிக்கு வர போறாங்க, ஒரு மெகா கூட்டணியை வந்து நம்ம வந்து உருவாக்க போறோம், உருவாக்கி 40க்கு 40 தொகுதியையுமே நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் மேடையில் அறிவிச்சாரு. மேடையில் இப்படி வந்து அறிவிச்சிருக்காரு. ஆனால் ஒரிஜினலாக நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய கவலையில் இருக்காங்க, eps அவர்கள் பெரிய கவலையில் இருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த செய்தியை நம்ம எப்படி கேள்விப்படுறோம் அப்படின்னா, விகடன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. அதில் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குழப்பத்தில் கூட்டணி, தயக்கத்தில் வேட்பாளர்கள், சுணக்கத்தில் தேர்தல் பசை, கிறுகிறு எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. குழப்பத்தில் கூட்டணி, அதாவது edappadi palanisamy அவர்கள் ஃபர்ஸ்ட் என்ன பிளான் பண்ணியிருந்தாருன்னா, பாஜக உடனான கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்துருச்சு அப்படின்னா திமுக தலைமையிலான கூட்டணி உடையும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் இப்போ வரைக்கும் திமுக தலைமையிலான அந்த கூட்டணி உடையலை, அவங்க இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சரி ஓகே, வெளியில திமுக கூட்டணியில இல்லாத கட்சிகள் இல்லை பாஜகவோடு ஆதரவுல இல்லாத கட்சிகள் மற்ற பிற கட்சிகள் நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. அதுவும் நடக்கல. இது எல்லாத்தையும் தாண்டி வெளிப்படையாக காங்கிரஸுக்கு அதிமுக அழைப்பு கூட கொடுத்திருந்தாங்க. வாங்க, காங்கிரஸுக்கான கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்தோம். காங்கிரஸ் திறந்து இருக்கக்கூடிய வீடுகளில் நுழையக்கூடிய கட்சி காங்கிரஸ் இல்லை, தமிழக காங்கிரஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகிரி அவர்கள் பேட்டி வந்து கொடுத்தாரு. அப்ப இப்போ வரைக்கும் கூட்டணி குறித்து குழப்பம் இருக்கு. என்ன புதுசாக யாரும் வரமாட்டாங்களே, எந்த கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் அதிமுக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது தயக்கத்தில் வேட்பாளர்கள் அப்படிங்கிறது. அடுத்து திமுக தலைமையிலான கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பக்கூடியவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி இருக்கு. இப்போ ஒரு பாராளுமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுவதற்கு நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து திமுகல ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அந்த ஆர்வம் அதிமுகக்குள்ள இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதிமுகல ஒரு பாராளுமன்ற தொகுதியில ஒரு வேட்பாளர் வந்து போட்டியிடுறதுக்கு ஆர்வம் தெரிவிக்கிறாரு அப்படின்னா பெரிய ஒரு போட்டி ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப எதுக்காக அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயக்கம் காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கூட நான் சில நாட்களுக்கு முன்னாடி கேட்டிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, பாஜக உடனான கூட்டணியா இருந்துச்சுன்னா இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் யாரு பிரதமர், நாட்டுடைய பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். அப்ப பாஜக தான் வரக்கூடிய கருத்து கணிப்புகளின்படி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் bjpக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த நேரத்தில் பாஜக உடனான கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறினாங்க அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களே நினைக்கிறாங்க. ஸோ இதனால தான் ஒரு தயக்கத்தில் இருக்காங்க. போட்டியிட்டாலும் நம்ம ஜெயிக்கிறது கஷ்டம், பாஜக உடனான வாக்கு வங்கி இல்லாமல் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை வீழ்த்துறது கஷ்டம். சரி, பாஜக இல்லாமல் புதிதாக நிறையா அணிகள் நிறைய கட்சிகள் நம்ம பக்கம் வராங்களா அப்படின்னு பார்த்தா இப்போ வரைக்கும் வரலை. இதனால போட்டியிடுவதற்கான அந்த வேட்பாளர்கள் கூட தயக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. அதை தான் விகடன் வந்து சொல்லியிருக்காங்க. சுணக்கத்தில் தேர்தல் பசை, எலெக்ஷன் வரப்போது அந்த தேர்தலுக்கான மும்முரம் இதெல்லாம் இன்னும் அதிமுகக்குள்ள அவ்வளவாக பார்க்க முடியலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதனால தான் edappadi palanisamy அவர்கள் கொஞ்சம் கவலையில் இருக்காரு அப்படின்னு விகடன் வந்து செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி கிட்டத்தட்ட உண்மைதான். அதிமுக பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னா பாஜக கூட்டணியிலிருந்து விலகுனது தான். பாஜக கூட்டணியில் அதிமுக இந்நேரம் இருந்திருந்தாங்க அப்படின்னா திமுக தலைமையிலான கூட்டணிக்கு பயங்கரமான ஒரு டஃப் ஃபைட்டை வந்து கொடுத்திருக்க முடியும். பல தொகுதிகளை, 25க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அதிமுக பாஜகவுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கான சூழல் வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்போ கூட்டணியிலிருந்து வெளியேறி திமுகவுடைய வெற்றி வாய்ப்பையும் அதிகப்படுத்திட்டார் edappadi palanisamy அவர்கள். இன்னொன்று, எடுக்கக்கூடிய சர்வே படி பார்த்தீங்க அப்படின்னா பல தொகுதிகளை அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜகவுடைய கூட்டணி ரெண்டாவது பிளேஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 2024 பாஜக தலைமையிலான அணி ரெண்டாவது பிளேஸ் வந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா 2026 களம் வந்து திமுகவா பாஜகவா அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆயிரும். அதனால இதுலயும் ஒரு கவலையில் இருக்காங்க. தொடர்ச்சியாக அதிமுக பல தோல்விகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இல்லை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக இருக்கட்டும், 2021 சட்டப்பேரவை தேர்தல், ஸோ இது மாதிரி தொடர்ச்சியாக பல தோல்விகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், நம்ம கட்சியும் பிளவுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கவலையும் இப்போ அதிமுகவுடைய மேலிடத்துக்கு இருக்குது அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். விகடனுடைய இந்த ஆர்டிக்கிள் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.